இந்த நாட்டில் அரசியல் வரலாறு இன விடுதலை வரலாறு என்பது பிரபாகரனுக்கு முன்பு பிரபாகரனுக்கும் பின்பு இது பிரபாகரன் பிள்ளைகளின் இது போர் இது போர் இறை மக்கள் ஏக இறைவன் அல்லா என்று ஏற்றுக்கொண்ட எண்ணரும் இஸ்லாமிய சொந்தங்கள் நீங்கள் தான் இந்த நாட்டிலே அரசியல் மறுமலர்ச்சியில் ஏற்படுத்தியிருக்க வேண்டும் செய்ய தவறிட்டீங்க அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் நான் சொல்லல இறைமகன் இயேசு அவர் பற்ற வைத்த புரட்சி தீயை அணைத்தவர்கள் நீங்கள் அந்த தீயை அணைய விடாமல் தொடர்ந்து தூக்கிட்டு ஓடுகிற மகன் நான் பேசுகிறது சும்மா அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனை உண்மையான ஜிகாத் நபிகள் நாயகம் உண்மையான ஜிகாத் எனக்கு முன்பு என் அண்ணன் பழனி பாபா அவனுக்கு பின்னாடி அவன் தம்பி சீமா கன்னியாகுமரியில எத்தனை மறை மாவட்டம் இருக்கு எத்தனை மறை இருக்கு அது தலைவர்கள் இருக்கிறாங்க கண்ணுக்கு முன்னாடி பூமி தாயின் மலை மார்பை கொண்டு வர ஒருத்தன் தடுக்கல் எத்தனை பல்லாயிரக்கணக்கான மலை பிரசங்க இறைமகன் செஞ்சார இந்த மலையில செயலை விட்டீங்களா எதனால விட்டீங்க உங்க ஜபத்தால உங்க தொழுகையால உங்க வழிபாட்டால அரையங்குற மலையை உங்களால் வளர்த்து காட்ட முடியுமா இயற்கையின் அரும்பெரும் கொடையை காசாக்கிட்டு போறான் கண்டுக்கிறாம இருந்துட்டு நீங்க வெட்டி விக்கிறவனுக்கு ஓட்ட போட்டுட்டு தடுத்து துடிக்கிறவனை ரோட்ல போட்டவங்க தானே நீங்க எல்லாம் போராடுற எனக்கு என்ன பண்ணி நீ என்ன எனக்கு கேள்வி நீ இது இது போடு நான் வரைக்கும் தோத்துட்டேன் என்ன மறுபடி தோத்துட்டேன் மரண நொடி வரை நான் தோற்றே போனாலும் எனக்கு இழப்ப என்ன ஆனால் நிறைவென்ன நான் பிறந்த இனத்திற்கு என் பிறவி கடமையை செய்தேன் தலைவன் என் இனத்திற்கு நாடு கட்ட போராடினான் நாடே அடைந்தான் அங்கீகரிக்க வைக்க முடியல தோற்றுத்தான் போனோம் அதனால என்ன அதனால என்ன எனக்கு என் தலைவன் கற்பித்தது நமக்கு ஒரு இனம் தன் விடுதலைக்காக போராடி என்கிற வரலாறு அது வரட்டும் அந்த வரலாற்று நாயகனின் பிள்ளை நான் தோற்றா என்ன போயிடுச்சு என் முன்னவர்கள் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து முன்னெடுத்து தோற்றார்கள் தோற்றி தோற்றார் சி பாதித்தனார் தோற்றார் நான் என்ன தமிழ் தேசம் தமிழ் நேசன் என்று என் பாட்டன் வாகுசி பத்திரிகை நடத்தினார் எல்லாரும் தான் போறான் நான் முன்னவன் கி அப்ப விஸ்வநாதம் அண்ணல் தங்கோ மறைமலை அடிகள் எல்லாரும் தான் தோற்று போனான் ஆனால் அவன் விதைத்த விதை வீரியமா வந்து நிக்குது இன்னைக்கு தான் இந்த நிலத்திலே இந்தியம் திராவிடம் வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது கோட்பாட் அளவுல கோட்பாட்டு அளவுல இன்னைக்கு உங்க எல்லாரும் முன்னாடி சொல்றேன் என்னையை மோதி தர்க்கத்துல வெள்ள இனி ஒருத்தன் ஒருத்தம் பிறந்த நாட்டுல இந்திய திராவிடம் பிஜேபி வீரமான மகன் நான் என்ன சொல்லணும் நான் இருக்கிறவர வரமாட்டான் ஏய் என்னை தாண்டி தாண்டா உன்னை தொடரும் உட்கார நிம்மதியா படுறா அவன் தாண்டா வீரன் இவ்வளவு பெரிய அதிகாரம் அறுபது ஆண்டுகள் அதிகாரம் திமுகவுக்கு ஒரு வீரமுள்ள ஆண் மகன் ஏய் பிஜேபி வராது நிம்மதியா நாம இருக்கிற வரைக்கும் எதுக்கே பிஜேபி இந்த நிலத்துக்கு எதுக்குடா மொழி பேசுவானாடா இளம் பேசுவானாடா நிலம் பேசுவானாடா வளம் பேசுவானாடா எதையாவது பேசுவானா எதுக்குடா அவன் அப்படி தானே நீ நான் இருக்கிற வரை பிஜேபி வராது என்று சொல்லுகிற வீர மகன்தான் இந்த நிலத்தில் தலைவனாக வரணும் நல்ல காலம் நலகாலம் நல்ல காலம் பிறக்குது மாதிரி பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் ஒரு வாட்ச்மேனை நான் போட்டிருக்கேன் வாயில் காவலனை திருடன் வந்து திருடிட்டு போகும்போது விரட்டி பிடிக்க அல்ல என் உடன் திருடன் வருவதற்கு முன்பு தடுத்து பிடிக்கிறது இங்க நிக்கிற ஒரு செக்யூரிட்டி போட்டிருக்கேன் அவர் அம்மா கதவை நல்லா சாத்திக்கிறீங்கம்மா உள் தாப்பா போட்டுக்கிறீங்கம்மா திருடர்கள் வந்தால் வருவாங்கம்மா பத்திரமா படுத்துக்கிறீங்கம்மா நான் பாத்துக்கிறோமா பத்திரமா படுத்துக்கிறீங்கம்மா இதுக்கு எதுக்குடா நீ அம்மா நீங்க நிம்மதியா படுங்கம்மா நான் இருக்கம்மா இப்படி நினைவு யாராவது இருக்காங்க இருக்கா இருக்காண்டா கட்டப்பம்மன் மன்னர் கோட்டையை விட்டு போகும்போது மார்பேடம் போட்டு வெளியில போகும்போது போது என்னுடைய பாட்டன் சுந்தரலிங்கன் வெள்ளையத்தவன் இறந்துறான் சுந்தரலிங்கத்துக்கு சுந்தரலிங்க வா நம்ம போயிடலாம் போயிடலாம் வா நீங்க போங்க நான் வரல நீங்க போங்க நான் வரல மன்னரே நீங்க போங்க நான் வரல இந்த வெள்ளைக்கார பயலா நானும் உருகை பாக்குறேன் என்னைய தாண்டித்தான் இந்த கோட்டை அவன் தொடனும்னு ஒற்றை மகனாக நின்னு எட்டு நாள் வெள்ளையன் பொடைய எழுத்து சண்டை போட்ட அந்த வீரப்பாட்டனின் பேரன் சொல்றேன் என்னைய தாண்டி தாண்டா இந்த நிலத்துல பிஜேபி இங்க உள்ள காலுக்கு அப்படி சொல்ல சொல்றா பா காங்கிரஸ் காங்கிரசு காங்கிரஸுக்கு பிஜேபிக்கு ரெண்டுக்கு ஏதாவது ஒருத்தர் எழுந்திருச்சு கொள்கைல இந்த இடத்துல காங்கிரஸ் மாறுபடுது சொல்லிரு நான் அந்த மைக்க கையேட்ட குடுத்துட்டு போயிரு சொல்லு பிஜேபி காங்கிரஸ் നിന്ന് കോൺഗ്രസ് കോൺഗ്രസ് എന്നിടത്തിൽ ഇടിക്കാൻ ിജെപിയിലെ കാംഗ്ര എന്താ മാറത്തിൽ ഇടിത്താ കാഗ്രസ് ഇടിക്കോയിലെ അടിക്കിൽ മോഡി കങ്കരാച്ചുലേശൻ രാഹുൽ കാന്ധി എന്തെ പിന്നെ எஸ் வி ஆர் ஆல் காங்கிரஸ் அவன் சாவுண்ட் இந்துத்துவா அவன் சாப்ட் இந்துத்துவா நீ சோனியா காந்தி இத்தாலியில கிறிஸ்தவ மத சார்ந்த உன் இன்னும் உங்க அத்த மக மாதிரியே நம்பிட்டு அலையிரு உன்னை என்ன போய் சொல்லு சோனியா காந்தி இன்னும் சொந்தக்காரி நினைச்சு அலையிறீங்க ராகுல் காந்தி எடுத்து பூணுல மீடிய காட்டுறாரு நான் கவுல் பிராமணன் காட்டுறாரா இல்லையா சொல்லுங்க காட்டுறாரா இல்லையா சொல்லுங்க எதையாவது பேசிட்டு இருக்காத சும்மா போட்டு தீ நீ எனக்கு போடாத எனக்கு போடாத எவனுக்கோ போடு, ஆனா திமுக போட்டா